வணக்கம் நண்பர்களே, நம்ம ஜெயகணேஷ் crackers ஷாப்போட சேல்ஸ் ஆரம்பமாயிடுச்சு 2025க்கு. பேக் எல்லாருமே கேட்டிருந்தீங்க, சின்ன சின்ன ஐட்டங்கள் இல்லாமல் பேக் ரெடி பண்ணி கொடுக்குமா முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ கஸ்டமைஸ் பேக் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பேக்கோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 2200 ருபீஸ். அதில் பார்த்தீங்கன்னா 30 ஷாட் ஒன்று வந்துடும், 12 cm colour கம்பி ஒன்று வரும், பீகாக் ஸ்மால் ஒன்று வரும், 90 வாட்ஸ் கலர் கோட்டி டீலக்ஸ் சாட்டை, பெரிய சாட்டை ஒன்று, சின்ன சாட்டை ஒன்று. ஃப்ளவர் பாட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பிக் 2, ஸ்பெஷல் 2, ஸ்மால் 1. பாம் வந்து பார்த்தீங்கன்னா புல்லட் பாம் 1, ஹைட்ரோ பாம்பு. பிஜிலி வெடி பார்த்தீங்கன்னா ரெட் பிஜிலி 2, ஸ்ட்ரிப்புடு 2, படா சவுண்ட் பிஜிலி 2, மேட்ச் பாக்ஸ் ஒன்று வரும். லட்சுமி வெடி 3 பாக்கெட், 2 சவுண்ட் 1, சக்கரத்தில் ஸ்மால் 1, ஸ்பெஷல் 1 வந்துடும். இது போக cartoon stone box, 5G pops, mini Chota. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 32 ப்ராடக்ட் இருக்கும், 40 எண்ணிக்கையில் இருக்கும். நீங்கள் எல்லாருமே கேட்குற மாதிரி 2000 ரூபாய்க்கு 30 ஷாட் வச்சு வரும். கம்மி மெத்தாப் நிறையா இருக்காது. பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் 2200 பேக். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான பட்டாசு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நம்மளோட வெப்சைட் லிங்க்கில் போய் பார்த்தீங்கனாலே நீங்கள் பார்த்துக்கலாம். நம்ம கடையோட கலெக்ஷன்ஸ் நியூ அரைவல் நிறையா இருக்குது. டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் லிங்க்குக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பி விடுங்க, மொத்த டீட்டெயில் அனுப்பிச்சி விடுவோம். இது போக 2000 ரூபா, 3000 ரூபா, 4000 ரூபா காம்போ பேக்கும் அவைலபிள் இருக்குது. பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு பேக் பண்ணி டிரான்ஸ்போர்ட் போய்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி நீட்டாக நம்ம பேக் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் போட்டுக்கிட்டே இருப்போம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.